அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் கவலைகளும் கடன்களும் நீங்கிட நமது நபி அவர்கள் ஒரு சஹாபி அவர்களுக்கு கற்றுத்தந்த ஒரு அற்புதமான துஆவை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு துஆவை மட்டும் நம்ம அன்றாடம் வழக்கமாக 41 முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மலையளவு கடன்கள் இருந்தாலும் இன்னும் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறான். நமது வாழ்வு வளமாவதற்காக நபியவர்கள் நமக்கு ஏராளமான திக்ருகள் துஆக்களை எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் நம்ம சரியாக கடைப்பிடிச்சாலே போதும், நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, எந்த விதமான கவலையும் கடனும் நமக்கு இருக்காது. அப்படி கடன்களும் கவலைகளும் நீங்குவதற்காக ஓதக்கூடிய அந்த துஆ என்ன, இதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அபூ சயீத் அல் ஹுத்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, பல கவலைகளும் கடன்களும் எனக்கு ஏற்பட்டு விட்டது என்று ஒருவர் நபி அவர்களிடம் சொன்னபோது மேற்கண்ட துஆவை நபி அவர்கள் ஓதச் சொன்னார்கள். அந்த மனிதர், இதை நான் ஓதினேன், அல்லாஹ் என்னை விட்டும் எனது கவலையை போக்கினான் என்று கூறினார்கள். எவ்வளோ சிறந்த ஒரு துஆவா இருக்கு பாருங்கள். இந்த துஆவை ஒரு சஹாபி அவங்க ஓதுறாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் உடனடியாக பலனை கொடுத்துருக்கான். இதே போல் நாமும் நம்பிக்கையோடு ஓதணும் அப்படின்னா கவலைகளும் கடன்களும் நம்மை விட்டு தூரமாகும். அந்த ஒரு துஆவானது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வ அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கசலி வ அஊது பிக்க மினல் ஜுபுனி வல் புஹ்லி வ அஊது பிக்க மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். இதனுடைய பொருள், இறைவா, நடந்த காரியம், நடக்கப் போகிற காரியம் ஆகியவைகளின் கவலைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இயலாமை, சோம்பேறித்தனம் ஆகியவற்றிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். கஞ்சத்தனம், கோழைத்தனம் ஆகியவையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். சக்தி மீறிய கடன், பிற மனிதர்களின் அடக்குமுறை ஆகியவையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் கவலையும் கடனும் அதிகமாகும்போது இந்த துஆவை வழக்கமாக 41 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு நம்முடைய அனைத்து கவலைகளையும் நீக்கி கடன்களையும் நீக்கி மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்துவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.